இருக்கும். சரிங்களா? இப்போ நான் சொல்ல போகிறது உங்களுக்கு ஒரு உங்கள் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக கூட இருக்கலாம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒரு ஃபேமிலியில் மந்த்லி பேமெண்ட்டு 50,000 வாங்குறாங்கன்னு வச்சுங்க. அவங்க எப்படி குடும்பம் நடத்துறது, அந்த குடும்பத்தில் எவ்வளோ மிச்சம் மீத்தலாம்ன்றதை தான் நான் இதில் பட்ஜெட் கொடுத்துருக்கேன். மாதம் மாதம் நம்ம வந்து ஒரு பொருளை வாங்கும்போது மந்த்லி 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 நம்ம போய் வாங்கினோம்னா அதில் நம்ம கையில் பைசா மிச்சமே மீறாது. நான் இப்படி தான் நடத்தினேன், அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். புரியுதுங்களா? அதில் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அண்ட் ஒரு குழந்த இருக்கிறவங்க தாராளமாக இதை நீங்கள் இது பண்ணிங்கன்னா, இதை பார்த்து நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து 20,000 உங்களுக்கு மிச்சம் மீறும். 30,000 தான் உங்களுக்கு நம்ம அதை தான் மீதி 20,000 வந்து நம்ம சேவ் பண்ணலாம். புரியுதுங்களா? 30,000த்தில் நம்ம எப்படியாவது ஃபேமிலியை ரன் பண்ணணும். அப்படி நம்ம கணக்கு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு மொத்தமாக வந்து ஒரு மந்த்லியில் ஒரு மாதம் மட்டும் போய் மல்லிகை சாமான் வந்து போய் மொத்தமாக 8,000க்கு எடுத்துருங்க. நமக்கு என்ன வேணுமோ ஒரு மாதத்துக்கு நம்ம மல்லிகை சாமான் பார்த்திங்கன்னா துவரம் பருப்பாக நம்ம வீட்டுக்கு 1 கிலோ நமக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்ம வந்து 5 மாதத்துக்கு 5 கிலோ எடுத்து வாங்கிக்கிறோம். 5 கிலோ வாங்கிக்கணும். 5 கிலோ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிங்க. டிஃபன் நீங்கள் வீட்லேயே டிஃபன் மாவு வெளியே வாங்காமல் வீட்டில் நீங்கள் ஆட்டி போடுற மாதிரி இருந்தால் அது ஒரு 5 கிலோ அப்படி நம்ம கனெக்ட் பண்ணி ஒரு ஒன்றும் வாங்கிட்டோன்னு வச்சிங்களேன், 5 மந்த்துக்கு நீங்கள் மல்லிகை கடைக்கே நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது காய்கறி. காய்கறின்னு பார்த்தீங்கன்னா வாரம்தான் வாங்கணும், டெய்லிலாம் போய் வாங்கக்கூடாது. வீக்லி காய்கறி போய் உங்களுக்கு காய்கறின்னா நான் வந்து வெஜிடேரியனாக இருந்தால் ஒன்லி காய்கறியோட பட்டோம். நான்வெஜ்ஜாக இருந்தால் உங்களுக்கு வந்து சண்டே மண்டேலேயும் சண்டே வந்து நம்ம வந்து ஏதாவது எடுப்போம் குழந்தைங்களுக்கு, அதுக்கு நமக்கு காசு வேணும் இல்லையா? அது முடியாது காய்கறின்னா. அதனால் வந்து மந்த்லி 2000 போட்டிருக்கேன் நான், 2000 போட்டிருக்கேன். ஒரு 4 வாரத்துக்கு நீங்கள் 100 ருபீஸ்ன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து மீதி வந்து 400 ருபீஸ் வந்து காய்கறி போகும் 4 வாரத்துக்கு. 2000 போட்டிருக்கேன். கரண்ட்டு பில்லுன்னு பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு 800 நீங்கள் கட்டுறீங்கன்னா உங்களுக்கு 2 மாதத்துக்கு தான் நீங்கள் கட்டுறீங்க இல்லையா? அதுக்கு அடுத்தது பாலுன்னு பார்த்தீங்கன்னா 2 பாக்கெட்டு, ஒரு ஆரஞ்சு பாக்கெட்டும் ஒரு இந்த பாக்கெட்டு பால். அது பார்த்தீங்கன்னா 1700 ரூபா வரும். உங்களுக்கு பசும்பாலுன்னா 1000 எல்லாமே விலை தானே. இப்போ நான் வந்து சின்ன குழந்தை என் பொண்ணு வச்சு நான் ஃபேமிலி நான் ரன் பண்ணும் போதெல்லாம் அப்போல்லாம் வந்து 350 ரூபாய்க்கு 2 பால் பாக்கெட்டு வாங்குவேன். அது இப்படி இப்போ கிடையாது இல்லையா? அதனால் 500 லிட்டர் நீங்கள் பசும்பால் வாங்கினீங்கனாலுமே 750 வந்துடும், 750 ரூபா வருது. பல ஒரு திக்கான பால் இருந்தால் தான் நீங்கள் வந்து காஃபி போட்டு 2 வேளைக்கு குடிக்க முடியும் இல்லையா? அதனால் ஒரு பாக்கெட் இதுவும் ஒரு பாக்கெட் அதுவும் வாங்கினா கூட 1700 வந்துடுது. துணின்னு எடுக்க போனீங்கன்னா குழந்தைக்கா இருந்தாலும் உங்களுக்காக இருந்தாலும் எங்கே எதுவாக இருந்தாலும் ராயபுரம் போய் துணி எடுங்க. இந்த மாலில் எடுக்கிறது, இந்த போத்தீஸில் எடுக்கிறது, இந்த மாதிரி வேறு இடத்துலலாம் நம்ம எடுத்தாலும் நம்ம பணம் தான் போகும். அதுக்குன்னு ராயபுரம்னா அவ்வளோ மட்டம்லாம் கிடையாது, துணி நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு முறை போய் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். வெளியே நம்ம குழந்தைக்கு ஒரு ஜட்டி போத்தீஸில் எடுத்தீங்கன்னா 100 ருபீஸ் வாங்கிடுவோம். ஆனால் அங்கே 30 ரூபாயில் குழந்தைக்கும் பெரியவங்களுக்கு 50 ரூபாயில் இருக்கும். அப்போது நமக்கு அங்கே மிச்சம் மீறுதுங்களா? அப்போது நமக்கு அங்கே போயிட்டு நம்ம ஒன்லி ஒன்ஸ் நம்ம ஒரு 6 மந்த்துக்கு ஜட்டின்னு ப்ரான்னு சேரீ கூட நல்ல கடையில் நீங்கள் சேரீ எடுத்தீங்கன்னா அங்கே நல்லாவே இருக்கும். நீங்கள் எடுத்து பாருங்கள். நீங்கள் ராயபுரம்னு சொன்னால் அது மட்டும் கிடையாது, ஹோல்சேல் ரேட்டில் அங்கே விற்கிற கடைங்க. அதனால் ஒன்ஸ் நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்கே போனீங்கன்னா நீங்கள் மிச்சப்படுத்தலாம். ஓகேங்களா? வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா வாரம் 2 முறை போடுங்க, அதுக்கு மேலே போடாதீங்க. வாரத்தில் சண்டே நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, சண்டே, மண்டே, டியூஸ்டே, வெட்னஸ்டே போடுங்க. போட்டிங்கன்னா அதோட வெட்னஸ்டே போட்டு டியூஸ்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டே, சண்டே காலையில் நீங்கள் போட்டுடலாம். அப்போது உங்களுக்கு வாரத்தில் 2 முறை மட்டும் நீங்கள் துவைச்சிங்கன்னா கரண்ட்டு மிச்சமாகும்.
நீங்கள் டெய்லி டெய்லி அந்நிய அந்நிய துணியை துவைச்சி போட்டிங்கன்னா அது உங்களுக்கு கஷ்டமாயிடும். ஒன்று கேஸுன்னு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ். அது வந்து உங்கள் 3 பேருன்னும் போது 60 டேஸ் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது உங்கள் விருப்பம், அதை பொறுத்து, நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து. இதில் நீங்கள் 30,000லேயே ஜிஆர்டியில் ஒரு 5,000 நீங்கள் கட்டினீங்கன்னா அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் வருஷத்தில் ஒரு தீபாவளியோ அந்த மாதிரி நாளில் உங்கள் வீட்டுக்குன்னு ஒரு சவரமோ 1.5 சவரமோ நீங்கள் எடுக்கலாம். அது நம்ம கைக்கு கண்ணுக்கு தெரியாத போகும். இந்த செலவோடையே இந்த செலவு சேர்ந்து போகுது, புரியுதுங்களா? இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 கட்டிடுங்க. அது இந்த 20,000லேயும் நீங்கள் கட்டலாம், இல்லை 30,000லேயும் கட்டலாம். அது இதை நீங்கள் கணக்கு பண்ணும்போது இந்த 10,000 கண்டிப்பாக கட்ட முடியும்னு உங்களுக்கு தோணும். அப்போல்லாம் உங்களுக்கு இதர செலவு எங்கன்னா கடைக்கு போனீங்கன்னா ஏதாவது மற்றது ஏதாவது வாங்கணுன்னா அந்த மாதிரி இதர செலவுக்கு 2,000 போட்டிருக்கேன். இப்படி வந்து உங்களுக்கு காலை மாலைன்னு டிஃபனுங்கள்லாம் வந்து நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் போட்டு மனசை சொசைட்டி வாரத்தில் இருங்க. இப்போது இதெல்லாம் பார்த்துட்டோம், மல்லிகை சாமான் பார்த்துட்டோம், அப்போல்லாம் அரிசி மளிகை சாமான் பார்த்துட்டோம், காய்கறி பார்த்துட்டோம், கரண்ட்டு பில் பார்த்துட்டோம், பால் பார்த்துட்டோம், துணி பார்த்துட்டோம், வாஷிங் மிஷினில் போடுறது, கரண்ட்டு பில்லை பார்த்துட்டோம். பில் இது ரெண்டும் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து இது போஸ்ட் ஆஃபீஸில் கட்டினீங்கன்னா நம்ம அர்ஜென்ட்டுக்கு எடுக்கலாம். இது வந்து தங்கம் நமக்கு வீட்டில் வருஷத்துக்கு ஒரு சவரமாவது நம்ம சேர்க்கலாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு எதுனா உங்களுக்கு டிஃபன் போடுறதா இருந்தால் அரிசி போய் கடையில் நீங்கள் வாங்காதீங்க. ஒரு கிலோ 55 ரூபான்னுவான். அதை விட நீங்கள் வாரத்தில் 7 நாள், அந்த 7 நாள் ஒரு மாதத்துக்கு நீங்கள் 10 கிலோ அரிசி எடுத்தீங்கன்னா போதும், டிஃபன் அரிசி. புரியுதுங்களா? ரேஷன் அட்டை இருந்ததுன்னா பச்சரிசியை வாங்கி வச்சுக்கோங்க. அதில் ஒரு அழாக்கு, இது 4 அழாக்குன்னா அது ஒரு அழாக்கு போட்டு ஏன்னா வாரமெல்லாம் உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். வாரமெல்லாம் நீங்கள் டிஃபன், காலையில் டிஃபன் வந்துடும். அது சாப்பாட்டு அரிசின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை எடுத்தீங்கன்னா இப்போ வந்து விலை ஏறிடுதுன்னு நினைக்கிறேன்.
400 என்னமோ வருது அரிசி, சாப்பாட்டு அரிசி 25 கிலோ. அது வந்து ஒரு 3 மந்த்துக்கு வரும் உங்களுக்கு, 3 மாதத்துக்கு வரும் உங்களுக்கு. 3 மாதம் வரைக்கும் நீங்கள் இந்த 25 கிலோ யூஸ் பண்ணலாம். அப்போது மாதம் மாதம் அரிசி எடுக்க வேண்டாம். உங்களுக்கு சாப்பாட்டு டிஃபனுக்கு நீங்கள் அரிசி எடுத்து வச்சுக்கிறீங்க. இங்கே மல்லிகை சாமான் வந்து 5 மாதத்துக்கு 8000 போகும்போது உங்களுக்கு மறு மாதம் உங்களுக்கு இந்த செலவு மிச்சம், இந்த செலவு இருக்காது, இருக்காதா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா காய்கறி இருக்கும். இந்த கரண்ட்டு பில்லு இருந்ததுன்னா மறு மாதம் இருக்காது கரண்ட்டு பில். பால் இருக்கும் ரெகுலர். அப்போல்லாம் வாஷிங் மிஷின் நீங்கள் போகிறீங்கன்னா அந்த கரண்ட்டு பில்லு, இது ரெண்டும் இருக்கும். இது சேவிங் தானே உங்களுக்கு. இது இருக்கும், இது இருக்கும். அப்போல்லாம் இதர செலவு இது இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மிச்சமாகுது பாருங்கள். மல்லிகை சாமான் வந்து 5 மாதத்துக்கு உங்களுக்கு இல்லைன்னா அப்போ மாதம் உங்களுக்கு 1500 தான் வரும். புரியுதுங்களா? அந்த 1500ல் உங்களால் மந்த்லி மல்லிகை சாமான் வாங்க முடியுமா? வெளியே சான்ஸே கிடையாது இப்போதைக்கு, ரொம்ப கம்மி. புரியுதுங்களா? இது நடுப்பில் நீங்கள் இதுலேயே வந்து நம்ம வீட்டுக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். உங்களுக்கு ஹார்லிக்ஸ் வாங்கலாம், டீ தூள் வாங்கிடலாம், அங்கேயே எல்லாமே வாங்கிடலாம். குழந்தைக்கு பேரிச்சம்பழம், நட்ஸ்னோ எல்லாமே இந்த கடையில் நீங்கள் வாங்கலாம். நான் கடையை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த கடையில் போய் நீங்கள் எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு நீங்கள் வாங்கின்னு வந்துட்டிங்கன்னா 5 மாதத்துக்கு உங்களுக்கு மல்லிகை பிரச்சனை இருக்காது. அப்போது உங்களுக்கு மந்த்லி மந்த்லி நீங்கள் பை தூக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் இந்த இடத்துக்குலேயும் ராயபுரம் போகிற இடத்துலையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கடையை இதுக்கும் சொல்கிறேன், போடுறேன். நீங்கள் போய் அதை பாருங்கள் உங்களுக்கு. அதனால் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நம்ம மிச்சப்படுத்தி பண்ணோம், ஃபேமிலியை ரன் பண்ணால் தான் நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த 50,000 நமக்கு எங்கே போகுதுன்னே தெரியாது. எப்போவும் நமக்கு பற்றாக்குறையே இருக்கும், மிஞ்சும். வாழ்க்கையை எப்படி ஓட்டணும்னு நம்ம தான் வாழ்க்கையை வாழணுமே தவிர அடுத்தவங்களால் நம்ம இன்றைக்கி இப்படி வாழ்ந்துட்டு வரும்போது அப்போல்லாம் கஷ்டப்பட முடியாது. புரியுதுங்களா? அதனால தான் எனக்கு தெரிஞ்சது, நான் இதை செஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை பார்த்து நீங்கள் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா இதில் கூப்பிடுங்க, நம்பர் தரேன், கூப்பிடுங்க.
சரிங்களா? இதே மாதிரி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மிச்சம் மீறும், டென்ஷன் இருக்காது. இன்னும் கூட ஒன்று சொல்கிறேன் நான். இதை எப்படின்னா, காலை, மாலை, இரவு நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் இந்த 7 நாளைக்கும் டிஃபனுங்க. காலையில் என்ன டிஃபன், மாலை, மதியம், இரவு, இந்த 3 வேளைக்கும் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன். 7 நாளைக்கு என்னென்ன செய்யணும் அன்னிட்டு எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா அதை பார்த்து நீங்கள் அழகாக ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நாளைக்கு என்னன்றது டென்ஷன் இல்லாமல் நீங்கள் ஆஃபீஸுக்கு கிளம்ப முடியும், அழகாக பண்ண முடியும். நம்ம ஐயோ என்ன பண்ணுறது, நாளைக்கு என்ன பண்ணுறது தெரியலையே, என்ன பண்ணுறது தெரியலையேன்னு இப்படியே மண்டை போட்டு குடச்சிட்டு கிடப்போம். அது எதுவுமே தேவையில்லை. இதை பார்த்தோமா, ஓ நாளைக்கு இதை வைக்கணுமா, ஓ நாளைக்கு இதை செய்யணும், அப்போ நம்ம இதெல்லாம் இல்லை இதை வாங்கிட்டு போயிடலாம் அப்படி தோணு நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணி வச்சுருவோம். அப்போ நமக்கு டென்ஷனே இருக்காது. அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றுன்னா உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், உங்களுக்கு இதை நம்ம இதை ஃபாலோ பண்ணிக்கலாமே, இப்படி நம்ம செஞ்சுக்கலாமேன்னு உங்களுக்கு தோணும். உங்களுக்கு டென்ஷன் இருக்காது, எதுவும் தேடணும்னு அவசியம் இருக்காது. இருக்குது இல்லைன்னா வரும்போதே வாங்கிட்டு வந்துடுவீங்க, முன்னாலே அதை ஏற்பாடு பண்ணிப்பீங்க. அதுக்காக நான் அடுத்ததில் இது காலை, மதியம், இரவுன்றதில் போட்டு இதனுடைய கண்டினியூன்னு சொல்லி கொடுக்குறேன். அதை நீங்கள் பாருங்கள். இதை இதை செஞ்சிட்டிங்கன்னா இதை இதை மாலை காலையிலையா இட்லி, மறுநாளாக தோசை, அதுக்கு மறுநாளாக சப்பாத்தி, இந்த மாதிரி புரியுதுங்களா? இந்த மாதிரி ரெகுலராக ஒன்று ஒரு நாளைக்கு ஒன்றுன்னா உங்களுக்கும் போர் அடிக்காது. அதையே இட்லியே சாப்பிட்றோமா, இதுவே தோசையே சாப்பிட்றோமா போர் அடிக்கும். ஒரு வேலைக்கு ஒன்றுன்னா உங்களுக்கு போர் அடிக்காது. அதை கண்டினியூவாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நமக்கும் வந்து வாங்கி மளிகை சாமான் வாங்குறதுலையே நம்ம வாங்கி வச்சுப்போம், எல்லாம் கரெக்டாக போயிடும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இப்படி பண்ணிங்கன்னா உங்கள் கையில் காசும் மிச்சம் மீறும். நம்ம ஏனோ தானோன்னு வாங்கணும், சம்பளம் வாங்கணும், ஏதோ போய் மல்லிகை கடையில் போயிட்டு மொத்தமாக இது பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மந்த்லி பேமெண்ட்டுன்னு நீங்கள் போய் மல்லிகை சாமான் வாங்கினீங்கன்னா 5000 போயிடும். 5000 மந்த்லிக்கு. அப்போ உங்களுக்கு என்ன மிச்சம் மீறும் கொஞ்சம் பாருங்கள். ஆனால் இதே பாரிஸில் போய் நீங்கள் வாங்கும்போது 8000க்கு 5 மந்த்துக்கு மற்ற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வேறு கடையில் போயிட்டு வாங்கிக்கலாம். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்த மாதம் கூட அது வாங்கி போட்டுக்கலாம். அது ஒரு பெரிய செலவாக தெரியாது உங்களுக்கு. இதுவே பெரிய செலவை நம்ம வந்து அடக்கின மாதிரி இருக்கும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு. Thank you.